வணக்கம். ஹோம் லைஃப் ஃபியூச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் Thesiyam nation dot com, Canada Tamil news dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். கனேடிய மத்திய வங்கி முக்கிய வட்டி விகிதத்தை மீண்டும் குறைத்திருக்கிறது. கனடாவின் மத்திய வங்கி இந்த ஆண்டு தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வட்டி விகிதங்களை குறைத்துள்ளது. மத்திய வங்கி அதன் முக்கிய வட்டி விகிதத்தை அரை சதவீத புள்ளியால் மூன்று தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கிறது. கனடாவின் பொருளாதாரம் கணிப்பிடப்பட்டதை விட மெதுவான விகிதத்தில் வளர்ந்து வரும் நிலையில் இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. கனடாவின் வேலையற்றோர் விகிதம் நவம்பர் மாதம் ஆறு தசம் எட்டு சதவீதமாக உயர்ந்தது வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான மற்றொரு காரணியாகும். கனேடிய மத்திய வங்கியின் அடுத்த திட்டமிடப்பட்ட வட்டி விகித அறிவிப்பு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியாகும். இந்த நிலையில் கனேடிய நிதி நிறுவனங்கள் தங்கள் பிரதான கடன் விகிதங்களை குறைத்து வருகின்றன. கனேடிய மத்திய வங்கி அறிவித்த வட்டி விகித குறைப்புக்கு ஈடுகொடுக்கும் வகையில் இந்த நகர்வு மேற்கொள்ளப்படுகின்றது. தமது பிரதான கடன் விகிதத்தை ஐந்து தசம் ஒன்பது ஐந்து சதவீதத்திலிருந்து நான்கு தசம் நான்கு ஐந்து சதவீதமாக குறைப்பதாக ஆர்பிசி, டிடி, பிஎம்ஓ, சிஐபிசி ஆகிய வங்கிகள் அறிவித்துள்ளன. கன்சர்வேட்டிவ் கட்சியின் மூன்றாவது நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் லிபரல் அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் சிறுபான்மை லிபரல் அரசாங்கத்தை கவிழ்க்க கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவியர் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிராக என்டிபி வாக்களித்திருக்கிறது. லிபரல் அரசாங்கம் குறித்து என்டிபி தலைவர் ஜாக்மீத் சிங் முன்வைத்த விமர்சனத்தை கன்சர்வேட்டிவ் கட்சியின் இந்த தீர்மானம் மேற்கோள் காட்டியது. இந்த விடயத்தில் என்டிபி தலைவருடன் உடன்படுமாறும் அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வாக்களிக்குமாறும் கன்சர்வேட்டிவ் கட்சி கோரியிருந்தது. ஆனாலும் அரசாங்கத்தை கவிழ்ப்பதில் பியர் பொலிவியருக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என்று என்டிபி தலைவர் கடந்த வாரம் கூறியிருந்தார். மத்திய அரசாங்கத்தின் இரண்டு மாத கால ஜிஎஸ்டி வரி நீக்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சி எழுபத்தி எட்டு எனப்படும் இந்த சட்டம் மூலம் கடந்த வாரம் நிறைவேற்றப்பட்டது. நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார். வாக்கெடுப்பில் அரசாங்கத்துடன் இணைந்து என்டிபி, பசுமை கட்சிகள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது. கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளது. இந்த இரண்டு மாத கால ஜிஎஸ்டி வரி நீக்கத்தை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் அறிவித்திருந்தார். இந்த சட்டமூலம் செனட் சபையில் இரண்டாவது சுற்று ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. வாக்களிக்கப்பட்ட டிசம்பர் பதினான்காம் தேதி முதல் ஜிஎஸ்டி வரி நீக்கம் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவது காலாண்டில் கனடாவின் பொருளாதாரம் ஒரு சதவீத வளர்ச்சி கண்டிருக்கிறது. கனேடிய பொருளாதாரம் மூன்றாவது காலாண்டில் ஒரு சதவீத வருடாந்திர விகிதத்தில் வளர்ந்திருக்கிறது. கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதிக குடும்ப அரசாங்க செலவீனங்களால் இந்த வளர்ச்சி சாத்தியப்படுத்தப்பட்டுள்ளது. இது கனேடிய மத்திய வங்கியின் காலாண்டு திட்டமான ஒன்று தசம் ஐந்து சதவீதத்துக்கும் குறைவானதாகும். இந்த வளர்ச்சி குறைந்த வணிக முதலீடு ஏற்றுமதியால் ஈடு செய்யப்பட்டது என கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் கூறுகின்றது. அதேவேளை இரண்டாம் காலாண்டு வளர்ச்சியை இரண்டு தசம் ஒரு சதவீதத்தில் இரண்டு இரண்டு தசம் இரண்டு சதவீதமாக புள்ளிவிவர திணைக்களம் மாற்றியது. விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று, தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் Home Life Future Realty Inc Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் Home Life Future Realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. மார்க்கம் நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் I P Gold and Silver House. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் I P Gold and Silver House. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் I P Gold and Silver House. Markham and Steeles சந்திப்புக்கு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். I P Gold and Silver House.
Hey, look, நான் கொடுத்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
Oh, wow, really? Mm, but what about the mortgage?
ஏன் கவலைப்படணும்? We have Jeffrey Mahendran.
குறைந்த வட்டி விகிதத்தில் உங்கள் வீட்டுக்கான மோட்கேஜை பெற்றுக் கொள்ளவும், refinance, second mortgage, home equity line of credit என அனைத்துக்கும் ஷெல்டோ நிறுவனத்தின் மோட்கேஜ் முகவர் Jeffrin Mahendran, four one six seven two five nine seven one two, triple W dot we handle mortgages dot com. இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. பாரிஸ் நகருக்கான பயணத்தின் போது கிபெக் மாகாண முதல்வர் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். டொனால்டு ட்ரம்புடனான சந்திப்பின் போது கனேடிய எல்லை கட்டுப்பாடு, கனேடிய தயாரிப்புகள் மீதான கட்டணங்கள் குறித்து விவாதித்ததாக கிபெக் மாகாண முதல்வர் தெரிவித்திருக்கிறார். இந்த பயணத்தின் போது உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி, தொழிலதிபர் எலன் மாஸ்க் ஆகியோரையும் பிரான்சுவா லெகுவாட் சந்தித்திருந்தார். உக்ரைனுக்கு கிபெக் மாகாணத்தின் ஆதரவு எப்போதும் உள்ளது என்று விளாடிமிர் செலன்ஸ்கியுடனான தனது சந்திப்பின் போது தெரிவித்ததாக கிபெக் முதல்வர் கூறியிருக்கின்றார். கிபெக் மாகாணம் ஆயிரக்கணக்கான உக்ரைனிய அகதிகளை வரவேற்றுள்ளது எனவும் அவர் கூறியிருக்கின்றார். எலன் மாஸ்குடனான சந்திப்பின் போது சர்வதேச வர்த்தகம், மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். அனைத்துலக தமிழர் பேரவை என்ற புதிய அமைப்பு ஒன்று கனடாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. புலம்பெயர் நாடுகளிலும் தாயகத்திலும் உள்ள தமிழர்களின் ஒற்றுமையை பலப்படுத்தும் வகையில் இந்த அமைப்பு உருவாகியுள்ளது. இந்த அமைப்பின் அறிமுக நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை ஸ்காப்ரோ நகரில் நடைபெற்றது. தமிழர்களின் சமூக, பொருளாதார, கலாசார, அரசியல் அபிலாசைகளை மேம்படுத்துவதுடன் உலகளாவிய ஈழத்தமிழ் சமூகத்தை மேம்படுத்துவது இந்த அமைப்பின் இலக்கு என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்காப்ரோ நகரில் சட்டவிரோத துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட ஒரு விசாரணையில் இரண்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைதான இருவரும் டொரண்டோ நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான தனராஜ் தங்கராஜா, முப்பத்தி ஏழு வயதான கிஷானி பாலச்சந்திரன் என தெரிய வருகிறது. இந்த விசாரணை குறித்து டொரண்டோ காவல்துறை பொதுமக்களுக்கு தகவல் வெளியிட்டுள்ளது. இவர்கள் இருவரும் டிசம்பர் மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்களுக்கு எதிரான பதிமூன்றுக்கும் அதிகமான குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. இவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இதுவரை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.